சொல்லுவதற்காக சில இதுக்கு விசேஷமான தன்மைகள் கொண்டது இருக்கு உதாரணமா மன அளவுல சில பேருக்கு சங்கடம் இருந்துகிட்டே இருக்கும் மன ரிலாக்ஸ் இருக்காது மன அமைதி ஏற்படாது எதையாவது ஒண்ணு நினைச்சு கவலை வரும் எதையாவது ஒண்ணு நினைச்சு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும் மனசு கொஞ்ச நேரம் நிம்மதியா இருக்கணுமே அது இது அது இதுன்னு போய் அலம்பிட்டே இருக்கும் மன அமைதியும் ரிலாக்ஸும் குறைந்து இருக்கிறவங்க உடல் ரீதியாகவும் பிரச்சனை இருக்கும் சில பேருக்கு மாத்தி மாத்தி ஏதாவது செய்யும் கொஞ்சம் வயிற்று வலிக்கும் அப்புறம் ஏன் களை வலிக்கும் காய்ச்சல் வரும் அப்படி கொஞ்சம் உடம்பெல்லாம் வலிக்குது அங்கே வலிக்குது இங்க வலி இப்படி ஒரு நிலை இருக்கும் அவங்களெல்லாம் பெருமக்கள் எழுதுவாங்க அருமையான ஒரு வார்த்தை அல்லாஹுடைய வார்த்தை யா சலாம் யா அல்லா சொல்லுங்க ஒரு வார்த்தை தான் ஒத்த சொல்லு தான் ராத்திரி படுக்கிற போது நூத்தி பதிமூணு தடவை ஓதி விடுங்கள் நீங்கள் ஓதிட்டு படுங்க எந்த திக்கிர செய்தாலும் முன்னாலையும் பின்னாலையும் பதிமூணு செலவாத்து ஓதிக்கணும் எந்த திக்கிர செய்தாலும் முன்னாலையும் பின்னாலையும் பதிமூணு செலவாத் சல்லாஹு அலா முகமது சல்லா அலி சலம் பதிமூணு தடவை ஓதிட்டு அந்த திக்கர் யா சலாம் யா அல்லாஹ் நோயாளிகளை ஓத சொல்லுங்க மன அழுத்தம் உள்ளவங்களை ஓத சொல்லுங்க எப்பவுமே பிரச்சனையில இருக்கிறவங்களை ஓத சொல்லுங்க அவங்க ஓத ஓத அல்லாஹ்வின் கருணை உடலும் ஆரோக்கியம் உள்ளமும் ஆரோக்கியம் அனுபவித்ததுக்கு என்கிறார்கள் அனுபவம் பல சாலியங்கள் இன்றைக்கும் போதிக்கொண்டிருக்கிறார்கள் ராத்திரி படுக்கையில உட்கார்ந்தால் யா சலாம் யா அல்லா யா சலாம் யா அல்லா சலாம்ங்கிறது அல்லாவுடைய பேரு நிம்மதி அளிப்பவன் சாந்தி அளிப்பவன் சமாதானம் அளிப்பவன் சந்தோஷம் அளிப்பவன் அந்த அவனுடைய அந்த சொல் நமது நாவில் நடக்க வேண்டும் இதை கொண்டு அல்லாஹ் கொடுக்கிறது மனசுல உள்ள பிரச்சனை போயிடும் அவளே கஷ்டம் பயம் அது இது இதெல்லாம் போய் மனசு ரிலாக்ஸ் ஆகும் அதை அடுத்து கருணை உள்ள ரப்போ உள்ளத்துல எப்படி நிம்மதியை கொடுக்கறான உடல்லே நிம்மதி இப்ப நமக்கு தேவை என்ன மனமும் உடலும் ஆரோக்கியமா இருக்க உடல் ஆரோக்கியமா இருந்து மனசு ஆரோக்கியமா இல்லாட்டாலும் மனசு ஆரோக்கியமா இருந்து உடல் ஆரோக்கியமா இல்லாட்டாலும் கஷ்டம்தான் ரெண்டு ஆரோக்கியமா இருக்கும் சில பேருக்கு நோயே இருக்காது மனசுல பல வகையான பிரச்சனை சில பேருக்கு மனசு ரிலாக்ஸா இருக்கும் உடல்ல பல நோய்கள் உடலும் மனமும் ரிலாக்ஸ் நிம்மதி யா யா சலாம் இன்ஷா இன்றிருந்து நாம் செய்வானாக ஒரு விஷயத்த கேட்கணும் செய்வோம்லாம் இல்ல இன்னைக்கு செய்திடணும் குறிப்பா காலையிலும் செய்யலாம் படுக்கும் போது செய்யறது பெரிய பிரயோஜனம் என்று சாலிகிங்கள் நமக்கு எழுதுவாங்க